சிலா தோரணம்னா என்ன? ஏன் அந்த பேரை இந்த இடத்துக்கு வச்சிருக்காங்க? திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள், அதாவது அந்த சிலைக்கும் இதுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இடத்த வந்து இதை பார்த்துட்டு தான் அங்கேயே போகணுன்றது ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. சக்கர தீர்த்தம் அப்படின்னா என்ன? Aalaya maniyosai channel அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மேல் திருப்பதியில் இருக்கிற சிலாதோரணன்ற ஒரு இடம் தாங்க. இங்கே பஸ்ஸில் வரலாம், காரில் வரலாம், ஈவன் இங்கே இருக்கிற லோக்கல் டாக்ஸியில் கூட வரலாம். அது அவங்களுடைய ஃபைனான்ஸை பொறுத்து இருக்குங்க. பஸ்ஸில் 6 பிளேஸுக்கு மொத்தமாக 150 ரூபா தான் வாங்குறாங்க. அதுலேயே வந்தாலும் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வருவாங்க. இதுக்கப்புறம் ஸ்ரீபாதம் போகும். சரி, இந்த சிலா தோரணம்னா என்னங்க? சிலானா கல்லுங்க, தோரணம்னா வளைவு, அவ்வளோதான். கல் வளைவு தான் சிலா தோரணம்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த கல் வளைவுக்கு மட்டும் அவ்வளோ ஸ்பெஷலு அப்படின்றது அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இந்த இடம் வந்து முதல்ல ஆந்திர பிரதேசமான சித்தூர் வட்டத்தில் திருமலாவில் தான் இருக்குது. இதோட உயர் கடல் மட்டத்திலேருந்து 976 மீட்டருங்க, அதாவது 3200 அடி. 1980ல் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையால் அதிர்ஷ்டவசமாக கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இது தீர்த்தம் பார்த்தீங்களா? இந்த தீர்த்தம் சக்கர தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த இடத்த வந்து இந்த தீர்த்தத்தை தொட்டாவே உங்களுடைய பாவங்கள் போகுது, புண்ணியம் அப்படின்னு முக்கியமாக தெரிஞ்சுக்கணும்.
ஏன் இந்த சிலா தோரணம்ன்றது முக்கியம்னா, இங்கேருந்து தான் பெருமாள் தோன்றினாருங்க முதல் முதல்ல. அதனால இந்த இடம் ரொம்ப முக்கியம். இந்த சக்கர தீர்த்தம் பேர்லேயே இருக்குது, விஷ்ணுவுக்கான ஒரு புண்ணிய ஸ்தேத்திரங்க. இந்த குளம் உருவானதுக்கே ஒரு பெரிய காரணம் இருக்குது. ஒரு சமயம், அதாவது புராண காலத்தில் சிவனும் பெருமாளும் இங்கே இடத்துக்கு வந்தப்ப ரொம்ப அசுத்தமாக இருந்ததாம். சிவனுக்காக பெருமாள் சுத்தப்படுத்த தனது சக்கராயத்தை எடுக்கும்போது அது தவறி விழுந்து இந்த தீர்த்தம் உருவானதால் சக்கர தீர்த்தம்னு சொல்கிறாங்க. அப்போலேருந்து தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோ அருமையான புனிதமான தீர்த்தம் இது. அதனால் நீங்கள் இந்த இடத்துக்கு வரும்போது அவசியம் அந்த தீர்த்த துளிகளை உங்கள் தலையில் தெளிச்சிட்டு அவசியம் போங்க. ஏன்னா முக்கியமானது அது ஒரு காரணம். அதுவும் இல்லாமல் இங்கே சில பரிகாரமும் ஐயருங்க செய்கிறாங்க. இந்த சிலா தோரணத்துலேருந்து சக்கர தீர்த்தம் போகிறதுக்கு அருமையான படி போட்டிருக்காங்க பாருங்கள். சுற்றிலும் கைப்பிடிலாம் வச்சு பாதையை போட்டிருக்காங்க. தெளிவான பாதை, நிதானமாக அழகாக வந்துடலாம். ஒரு சின்ன ஜூவும் இருக்குது உள்ள. அதையும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. அவங்கவுங்க விருப்பப்படி வாங்கிக்கலாங்க. சக்கர தீர்த்தம் போகிற வழி இதுதான். இதுதாங்க சிலா தோரணம். அந்த கல் வளைவுன்னு சொல்கிறது இதுதான். இந்த சிலா தோரணத்தை மாதிரியே இயற்கையில் அமைஞ்ச 2 இடம் இருக்குங்க. கூடாவானவில் ரெயின்போ பாலம்னு தேசிய நினைவு சின்னம்னு சொல்கிறாங்க. அது வந்து அமெரிக்காவில் இருக்குது. அதுவும் இல்லாமல் யூட்டான்னு ஒரு இடம், அதுவும் இதே மாதிரி இயற்கையாக அமைஞ்சது தான். ஆனால் இந்த சிலா தோரணம் உருவானதுன்னு பார்த்தீங்கன்னா 250 கோடிக்கு முன்னாடி எங்க அவ்வளோ பழமையானது. அந்த பழமையான சிலையிலேருந்து தான் அந்த விஷ்ணு பகவான் உருவானவர். வெங்கடாஜலபதி பெருமாளுடைய சிலை இந்த சிலா தோரணத்தில் தான் செய்யப்பட்டது இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சிலையும் இங்கே இருக்கிற பாறையும் ஒரே மாதிரி கோர்ஸ் அமைப்பு இருக்குங்க. கோடி ஆண்டுகள் பழமையானதுன்னா எவ்வளோ பெரிய எவ்வளோ அபூர்வமான ஒரு சிலைன்னு தெரிஞ்சுக்கோங்க நீங்கள். அழகாக பார்க் போட்டு வாத்தெல்லாம் வச்சு நிறைய விதவிதமான பெயிண்டிங்ஸ்லாம் வச்சு கல் இந்த மாதிரி தோரணம்லாம் வச்சு சூப்பராக வச்சுருக்காங்க இந்த பார்க்கெல்லாம். நல்லா பார்க்க பார்க்க கண் குளிர நல்லாவே இருக்குது. நல்லா குழந்தைங்களாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவசியம் குழந்தைங்களை கூட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த திருமலையில் இருக்க திருமால் தனது பாதத்தை ஃபஸ்ட்டு வச்ச இடம் ஸ்ரீவாரு பாடலுன்னு சொல்கிறாங்க. இது வந்து திருமலையில் ஒரு உயரமான இடம். ரெண்டாவது அடியை இந்த சிலா தோரணத்தில் இந்த பாறை மேலே வச்சாராம். மூன்றாவது அடி தான் தற்போது கருவறை அமைந்துள்ள முக்கியமான இடம்.
இந்த பாறைக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் என்ன காரணம், எப்படி வந்ததுன்னா தெரியல. இதேமாரி நிறைய விசித்திரமான பாறைகள்லாம் இருக்குது. 250 கோடி ஆண்டுகள் முன்னாடி உருவான இந்த சிலையால் தான் அதாவது வெங்கடாச்சலபதி பெருமாளுடைய கருவறை சிலையை உருவாக்கப்பட்டது. அதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தலாமா? திருமலையின் மூலவரான வெங்கடேஸ்வரர் உருவச் சிலையில் எந்த நேரத்திலும் 110 டிகிரி வெப்பம் நிலவுது என்கிறார்கள். கடல் மட்டத்திலிருந்து 3200 அடி உயரம் அமைந்துள்ள குளிர் நிறைந்த பருவநிலை நிலவும் காலத்திலும் கருவறையிலும் மூலவருக்கு காலை 4:30 மணிக்கு குளிர்ந்த தண்ணீர், பால் மற்றும் பல திரவியங்களால் திருமஞ்சனம் செய்கிறார்கள். திருமஞ்சனம் முடிந்தவுடன் வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு வேர்த்து கொட்டுகிறதாம். அந்த அர்ச்சகர்களாம் பீதாம்பரத்தை பயன்படுத்தி வேர்வையை ஒட்டி எடுக்கிறார்களாம். ஒவ்வொரு வியாழனன்றும் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்வதற்கு முன்பு பெருமாளின் ஆபரணங்களை கட்டுவது வழக்கம். அப்போது அந்த ஆபரணங்கள் சூடாக கொதிப்பதாக அர்ச்சகர்கள் கூறியிருக்கிறாருங்க. அதே மாதிரி எந்த கருங்கல் சிலையானாலும் எங்காவது ஒரு இடத்தில் சிற்பியின் ஒளிப்பட்டு இடம் தெரியுமா? உலோகச் சிலையானாலும் உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியும். ஏழுமலையான் திருவுருவச் சிலையில் அப்படி எதுவும் அடையாளமே தெரியவில்லை. எந்த கருங்கல் சிலையை எடுத்துக்கொண்டாலும் சொரசொரப்பாக இருக்கும். ஆனால் ஏழுமலையான் திருமேனியில் நுணுக்க வேலைப்பாடுகள் எல்லாம் மெருகு போட்டது போல அழகாக இருக்கிறது. ஏழுமலையான் விக்கிரத்தில் நெற்றி சுட்டி காதணிகள், புருவங்கள், நாகாபரணங்கள் எல்லாம் நகைக்கு பாலிஷ் போட்டது போல பளபளப்பாக இருக்குங்க. இங்கே நிறையா சிலைங்கள்லாம் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. குழந்தைங்களை குதூகலப்படுத்துறதுக்காகவும் பக்தியை உருவாக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு. வெங்கடேஸ்வர பெருமாளுடைய பல அவதாரங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. அவசியம் இந்த இடத்த குழந்தைங்களோட வாங்க, நல்லா பாருங்கள், நிதானமாக பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லா விளக்கி சொல்லுங்கள் பெருமாளுடைய வரலாறு மற்றும் அவருடைய திருவிளையாடல்கள்லாம். இங்கே ஒவ்வொன்றுத்தையும் குழந்தைங்களுக்காக பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி ஓடி ஆடி விளையாடுறாங்க குழந்தைங்கள்லாம். நீங்களும் வாங்க, அவசியம் இந்த சிலா தோரணத்தை மிஸ் பண்ணாதீங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓ நமோ நாராயணாயா.